வணக்கம் நண்பர்களே. நாம் எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிற போதும் நல்ல நேரம் பார்த்து செஞ்சால் அந்த காரியம் பலிதமாகும் அப்படின்னு சொல்லி முன்னோர்களும் சொல்லுவாங்க. ஜோதிட சாஸ்திரமும் அதைத்தான் சொல்லும். நல்ல நேரம் பார்க்கறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதில் ஒரு வழி கௌரி பஞ்சாங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதன் மூலமாகவும் நாம் நல்ல நேரமா நல்ல நேரம் இல்லையா அப்படிங்கிறத பார்த்து எந்த ஒரு செயலும் செய்ய முடியும். கௌரி பஞ்சாங்கத்தில் கொடுக்கக்கூடிய அந்த நல்ல நேரத்தில் நீங்கள் செய்கிற காரியங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக முடியும். அந்த காரியங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு வெற்றியையும் கொடுக்கும். சிலர் பஞ்சாங்கத்திலே பார்க்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு பஞ்சாங்கத்தில் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. பொதுவாக நம்மள கேலண்டர் பார்க்குறோம் இல்லையா, அதில் பின்புறம் கௌரி பஞ்சாங்கம் அப்படின்னு இருக்கும். அதுவே போதுமானது. நம்ம அதை பார்த்தே நம்ம செய்யலாம். கௌரி பஞ்சாங்கத்தில் ஒரு கிழமை கொடுத்து அதுக்கப்புறம் பகல் இரவு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மேலே டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம் 1.5 மணி நேரம் இருக்கும். அதாவது நல்ல நேரமோ அல்லது தீய நேரமோ 1.5 மணி நேரம் இருக்கும். 1.5 மணி நேரம் வீதம் தான் அதை பிரிச்சிருப்பாங்க. காலையில் 6 to 7:30 மணிக்குள்ளே ஒரு நேரம், 7:30லேருந்து 9க்குள்ளே ஒரு நேரம், 9லேருந்து 10:30க்குள்ளே ஒரு நேரம். இதே மாதிரி 1.5 மணி நேரம் வீதம் காலையில் 6லேருந்து சாயந்தரம் 6 வரைக்கும் பிரித்து வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சாயந்தரம் 6லேருந்து விடிய காலை 6 வரைக்கும் இரவுன்னு போட்டு 1.5 மணி நேரம் வீதம் பிரித்து வச்சுருப்பாங்க. அப்போ பகலில் ஒரு 8 காலமும் இரவில் ஒரு 8 காலமும் இருக்கும். அப்போ அந்த 8 காலத்துக்கு 8 விதமான பலன்கள் கொடுத்துருப்பாங்க. 1 உத்தியோகம், 2 ரோகம், 3 சோரம், 4 லாபம், 5 தனம், 6 சுகம், 7 சோரம், 8 விஷம். அப்போ இதில் எந்த இடத்துல ரோகம்னு கொடுத்துருக்கோ, சோரம்னு கொடுத்துருக்கோ, விஷம் அப்படின்னு கொடுத்துருக்கோ, அதுக்கு நேராக எந்த டைம் இருக்கோ அந்த நேரத்தில் நாம் எந்த ஒரு காரியமுமே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா அந்த காரியங்கள் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அல்லது நல்ல பலனை அந்த காரியங்கள் தராது. அப்போ கௌரி பஞ்சாங்கத்துப்படி எந்த நேரத்தில் நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னா உத்தியோகம்னு வரும். அதில் நல்ல காரியங்கள் செய்யலாம்.
சுகம் அப்படின்னு வரும், அதில் செய்யலாம். லாபம், தனம் அப்படின்னு வரக்கூடியது இருக்கு இல்லையா, அந்த இதில் பூராமே உங்களுக்கு நல்ல காரியங்கள் வந்து செய்யலாம். அமுதமுன்னு வரும், அதுலேயும் நல்ல காரியங்கள் செய்யலாம். கௌரி பஞ்சாங்கம் பார்க்க தெரியாதவங்க இந்த மாதிரி பார்த்து பழகுங்க. பார்த்து பழகிட்டு பின்னாடி நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிற போதும் இந்த நல்ல நேரத்தை அறிஞ்சு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றிகள் வந்து கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.